ஊழியர் வந்தா போதும் அவ்வளவு ஒரு பயம். கனம் வேற, பயம் வேற. கனப்படுத்த வேண்டும், அது வேற, அது அன்பின் நிமித்தமாக. ஆனா அவரை கண்டு பயப்படுவது அது பிசாசு. பயம் என்பதே பிசாசு கொடுக்கிறது, அது ஆண்டவருக்கு பிடிக்காது. இயேசு கிறிஸ்து கலாத்தியர் ரோமர் எட்டுல சொல்றாரு, கலாத்தியர் நிருபத்துல சொல்றாரு பவுலு, அப்பா பயத்தின் ஆவி கொடாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிடுகிற புத்திர சுவீகரத்தின் ஆவி தந்திருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, கடைசி காலம் நம் வாழ்வது நொடி பொழுதுல இருக்கிறோம். இந்த வேதம் எழுதப்பட்டு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு மேல் ஆகிறது. அப்பயே பவுல் சொல்லுகிறார், கடைசி காலத்துல இருக்கிறோம், திருமணம் கூட நீங்க செய்ய வேண்டாம், என்ன போல இருந்து விடுங்கள் என்று சொல்றார். அப்படி என்றால் அவர் எந்த அளவுக்கு அவர் உணர்ந்து அவரை அதை வெளிப்பாடை பெற்றுக்கொண்டு அதை அந்த நிருபத்தை எழுதியிருப்பார். இன்று அநேகர் அதை உணராம, நான் இப்படி வாழணும், நான் இப்படி இருக்கணும், நான் இந்த கார்ல போகணும், இந்த வீட்டுல இருக்கணும். நான் ஒரு விஷயத்த சொல்றேன், இயேசு கிறிஸ்து உங்க வீட்டுக்குள்ள வந்துட்டா. சகேயுவின் வீட்டுக்குள்ள இயேசு வந்தார். இயேசு வந்த உடனே அங்க சூழ்நிலைகள் எல்லாம் மாறுகிறது. இந்த வீட்டிற்கு ரட்சிப்பு வந்தது என்று இயேசு சொன்னார். அது அது போல இயேசுக்கு முதலிடத்தை கொடுங்க. அதே யோவான் பதினோராம் அதிகாரத்துல மார்த்தாள் சொல்கிறார், இயேசுவே நீர் இங்கே இருந்திருந்தால் என் சகோதரன் மரித்திருக்க மாட்டான். இயேசு உங்களோடு இருந்தால், இருந்தால் தான் நான் சொல்லுவேன், இருந்தால் நீங்கள் அவருக்கு இடம் கொடுத்தால் அவர் உங்களோடு இருப்பார். அதை தான் இயேசு கிறிஸ்து முதல் பிரசங்கத்தை சொன்னார், மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாயிருக்கிறது. அப்ப மனம் திரும்புவதற்கு என்ன? இடம் கொடுப்பது, உள்ளத்தை அவருக்கு கொடுப்பது, சமர்ப்பணம் செய்வது, அதுதான் மனம் திரும்புதல். நீதிக்கும் அநீதிக்கும் அநீதிக்கும் இருளுக்கும் அவிசுவாசத்துக்கும் உலகத்துக்கும் மரித்து இப்ப கிறிஸ்துவுக்காக நாம் வாழ வேண்டும். அதுதான் பவுல் சொல்லுகிறார், இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். அவர் சொல்லுகிறார் கலாத்தியர் ரெண்டு இருபது, கிறிஸ்துவோடு கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன், இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். அவர் சொல்ற காரியம் அர்த்தம் என்ன தெரியுங்களா? நான் இச்சைக்கு மரித்து விட்டேன் அவரோடு கூட. இந்த உலகத்துக்கு ஆசைகளுக்கும் இச்சைகளுக்கும் கிறிஸ்துவோடு கூட சிலுவிலே மரித்து விட்டேன். இனி நான் உலகத்தான் அல்ல, கிறிஸ்துக்குள்ள நான் புது சிருஷ்டியா இருக்கிறேன் என்றுதான் அவர் சொல்கிறார். ரெண்டு கொரிந்தியர் பதினேழு அஞ்சு சொல்கிறது, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புது சிருஷ்டியா இருக்கிறான். எப்படி புது சிருஷ்டியா மாற முடியும் என்றால், அவன் இச்சை அவன் மாம்ச இச்சை, கண்கள் இச்சை, ஜீவனத்தின் பெருமை எல்லாம் இயேசு கிறிஸ்துவோடு சிலுவில அறையப்பட வேண்டும். அப்போதுதான் பரிசுத்த ஆவியானவர் பலமாய் கிரியை செய்ய முடியும். பாவம் இருக்கிற இடத்துல பரிசுத்த ஆவியானவர் கிரியை செய்ய மாட்டார். இதை நான் சொல்வது யார் என்றால் ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு, இயேசு கிறிஸ்துவை அறிந்து புரிந்து தெரிந்து ஞானஸ்நானம் எடுத்து ரட்சிக்கப்பட்டவர்களுக்கு தான் நான் சொல்லுகிறேன். ரட்சிக்கப்படாதவர்களுக்கு அல்ல, ரட்சிக்கப்பட்டவர்களுக்கு. பாவம் பெருகிற இடத்துல கிருபை பெருகும். அது எங்கே? அது ரட்சிக்கப்படாதவர்களுக்கு கிருபை பெருகும். ஆனா ரட்சிக்கப்பட்டவர்களுக்கு என்ன இயேசு சொல்லுகிறார், அதை தான் நாம் செய்யணும். பழைய ஏற்பாட்டுல விபச்சாரம் செய்தால் தான் பாவம். ஆனால் புதிய ஏற்பாட்டுல ஒரு பெண்ணை எச்சோடு பார்த்தாலே விபச்சாரம் ஆயிற்று. எதுல? ஆத்துமாவில, ஆவில, சரீரத்துல கூட நாம் விலகிடலாம் விபச்சாரம். ஆத்துமாவில விபச்சாரம் ஏற்பட்டு விட்டால் ரொம்ப கஷ்டம் அதுல இருந்து வெளியே வருவது. பழைய ஏற்பாடை விட புதிய ஏற்பாடு ரொம்ப கடினம். பழைய ஏற்பாடு கொலை செய்தால் தான் பாவம், புதிய ஏற்பாடு பகைத்தாலே பாவம். இதெல்லாம் நம்ம தெரிஞ்சும் அநேகர் இன்று மன்னிப்பது இல்லை. அந்த பாவத்தை விட்டு வெளியே வருவதற்கு கஷ்டம். அதுதான் ஆவியானவர் இன்று காலையில என்னோடு பேசின வார்த்தை. உங்களுக்குள்ளே காயங்கள் ஏற்பட்டால் எந்த சத்தியத்தையும் அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஒரு மனிதனுக்குள்ளே காயங்கள் ஏற்பட்டு விட்டால், இச்சை வந்துவிட்டால் மற்றவர்கள் எந்த சத்தியத்தை சொன்னாலும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். கடந்த நாட்கள்ல பாம்பேல இருந்து ஒரு சகோதரி எனக்கு போன் செய்திருந்தார். ஒரு அந்நியன் சகோதரனோடு தொடர்பு ஏற்பட்டு திருமணம் ஆகாத, திருமணம் நடப்பதற்கு முன்பாக உடலுறவு பிசிக்கல்ல ஒன்றாய் இணைந்து விட்டார்கள். கடைசியாக அவர்கள் வீட்டிற்கு தெரிந்து அவர்கள் அந்த சகோ அந்த வீ அந்த சகோதரன் அழைத்து பேசினார்கள். அந்த சகோதரன் ஆண்டவர் அறியாதவன். அது மாத்திரமல்ல, அவன் ஒரு ரவுடி, ஒரு துன்மார்க்கமான பாவத்துல சிகரெட்டும் மதுபானம் இப்படிப்பட்ட பாவத்துல இருக்கிற வாலிபன். இவர்கள் வீட்டிலே திருமணத்துக்கு ஒத்துக்கொள்ளவில்லை. அப்போது அந்த சகோதரி ரொம்ப டிப்ரெஷன் ஆகி என்னை தொடர்பு கொண்டு பேசினான். ஐயா, இந்த சகோதரனை விட்டு என்னால் வாழ முடியாது என்று சொன்னார். இப்ப நான் அவள் இடத்துல, சகோதரி இடத்துல, அந்த மகள் இடத்துல நான் கேட்டேன், உனக்கு இயேசு வேணுமா, அந்த சகோதரன் வேணுமா? நீ இயேசுவை நேசிக்கிறாயா இல்ல அந்த சகோதரனை நேசிக்கிறாயா என்று கேட்டேன். அவள் சொன்னால், நான் இயேசுவை நேசிக்கிறேன் ஐயா. அப்ப இயேசுவை நீ நேசிக்கிறது உண்மையா இருந்தால் அந்த சகோதரனை நீ விட்டு விட வேண்டியது அவசியம் என்று சொன்னேன். ஒரே வார்த்தை.
அந்த நிமிஷத்திலே அவள் அந்த சகோதரி மனம் திரும்பி ஆண்டவர் இடத்துல கதறி கதறி அழுந்து பாவத்தை ஒத்துக்கொண்டாள். ஆண்டவர் அந்த மகளை மன்னித்தார் மன்னித்தார். இன்று விடுதலையோடு சமாதானத்தோடு அந்த சகோதரி பிள்ளை, அந்த மகள் சுகமாக இருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, அநேக கிறிஸ்தவர்கள் இந்த கடைசி காலத்துல இப்படிதான் பிசாசு வஞ்சிப்பான். அது பார்ப்பதற்கு நல்லதா இருக்கும், இன்பமா இருக்கும், இச்சிக்கப்படத்தக்கதாக இருக்கும். ஏவாள் இடத்துல பேசினது போல பேசுவான். ஜாக்கிரதையா இருங்க வாலிபர்களே. கிறிஸ்தவர் அவன் வெளியே இருந்து கிரி செய்ய மாட்டான், சபைக்குள்ள இருந்து கிரி செய்வான் பிசாசு. பேதுருவோட பாருங்க, இயேசுவோடு இருந்த பேதுருக்குள்ள பிசாசு கிரி செய்தான், யூதாசுக்குள்ள கிரி செய்தான். ஏன் சபைக்குள்ள கிரி செய்ய மாட்டான்? சபை மக்களை தான் பயன்படுத்துவான். அவனுக்கு தெரியும் யாரை பயன்படுத்தினால் எப்படி இவர்கள் என் வலையில சிக்குவார்கள் என்பது சாத்தானுக்கு நன்றாக தெரியும். அவன் தந்திரவாளி, அவன் புத்திசாலி இல்லை, அவன் தந்திரவாளி. ஜாக்கிரதையா இருங்க. கர்த்தர் உங்களை பாதுகாப்பாராக. God bless you.